தேங்காய் சீனிவாச சார். அதாவது இவர் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் எப்பொழுதுமே வாத்தியார் வாத்தியார் என்று அன்போடு அழைப்பார். ஒரு முறை என்ன பண்ணிருக்காரு, தலைவரை பார்த்து, தலைவரே நான் ஒரு படத்தை சொந்தமா தயாரிக்க போறேன், எடுக்க போறேன் அப்படின்னு சொல்ல, தலைவரா வேண்டாம், ஏனென்றால் ஒரு படம் எடுத்தால் நிறைய பணம் செலவாகும், ஆகவே வேண்டாம், விட்டுவிடு என கூற அவர் விடாப்பிடியாக அந்த படம் எடுத்தாராம். தலைவர் பேச்சை மீறி என்ன பண்றாரு, படம் எடுக்கிறாரு. சில வாரங்களிலே பார்த்தீங்கன்னா அவர் கைகளில் இருந்த பணம் சர்க்கரை போல் நீரில் கரைந்து போய்விட்டது. பணம் இல்லை. யோசிக்கிறாரு. தலைவர் பார்க்க போறாரு. எங்க? ராமாவரம் வீட்டுக்கு. புரட்சி தலைவர் இவர் மேல தீரா பற்று பாசம் கொண்டவர் மரியாதைக்குரிய தேங்காய் சீனிவாச சார். அதாவது இவர் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் எப்பொழுதுமே வாத்தியார் வாத்தியார் என்று அன்போடு அழைப்பார். இதோடு மட்டுமல்லாமல் இவர் கல்மணம் என்ற நாடகத்தில் நடிச்சிட்டு வர்றாரு. அந்த நாடகத்தில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து தேங்காய் வியாபாரி. ஆகவே சீனிவாசனாக இருந்த அவருக்கு பேர் முன்பாக தேங்காய் சீனிவாசன் என்று மாறிவிட்டது. அதன் பிற்பாடு தலைவர் பார்த்தீங்கன்னா காலங்கள் மாறுகிறது, காட்சிகள் மாறுகிறது. அதிமுக தொடங்குறாரு. தொடங்கிய பிற்பாடு இவரும் கட்சியில் போய் சேர்றாரு. இவர் எப்போதுமே பார்த்தீங்கன்னா விளையாட்டாக பேசுவார். யாரு? மரியாதைக்குரிய தேங்காய் சீனிவாசர். தலைவர் அதை எப்போதுமே பெருசாக எடுத்துக்க மாட்டாராம். ஏன்னா தலைவருக்கு எப்போதுமே அவர் மேலே பற்று பாசம் அதிகம். தலைவர் என்ன சொன்னாலும் இவர் கேட்பாராம். யாரு? தேங்காய் சீனிவாச சார். அந்த வகையில் makkal thilagam mgr கூட என் அண்ணன், நம் நாடு, உலகம் சுற்று வாலிபன், உரிமை குரல், மதுரையை மீட்டு சுந்தரபாண்டியன் போன்ற படம் நடிச்சிருக்காரு. அப்பொழுது ஒரு முறை பார்த்தீங்கன்னா நான் ஏன் பிறந்தேன் ஷூட்டிங் போயிட்டே இருக்கு. எங்க? ஸ்டுடியோவில். அந்த படத்தை இயக்கியவர் தான் ரிக்ஷாக்கார படத்தையும் இயக்குனார். இவர் என்ன பண்றாரு? யாரு? தேங்காய் சீனிவாஸ் சார். சார், ரிக்ஷாக்காரன் படத்துல தலைவருக்கு ஒரு பாட்டு வச்சிருப்பீங்க, அழகிய தமிழ் மகள் இவள், அதே மாதிரி இந்த படத்துல எனக்கு ஒரு பாட்டு வைங்களே அப்படின்னு சொன்னாராம். எல்லோருக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சி. அதன் பிற்பாடு இந்த விஷயத்தை சொல்ல அந்த சத்யா ஸ்டுடியோ அத்தனை பேரும் அவரே பார்த்துருக்காங்க, என்னங்க எப்படி பேசுறீங்களே அப்படின்னு. உடனே இந்த விஷயம் தலைவர் காதுகளுக்கு எட்ட தலைவர் என்ன பண்ணிருக்காரு, என்னப்பா ஒரு பாட்டு வைக்க சொன்னியாமே, அதுக்கு என்ன வச்சுட்டா போச்சு அப்படின்னாராம். ஐயோ, இவர் என்ன பண்ணாரு, தலைவரே வாத்தியாரே, சும்மா தமாஸ் பண்ண வாத்தியாரே, என்னை மன்னிச்சிருங்க, நானும் சும்மா தமாசா தான் சொன்னேன் அப்படின்னு சொன்னாராம். அப்பொழுதுதான் இவருக்கு நிம்மதி பெருமூச்சு விட்டாராம். தலைவர் எப்போதுமே பார்த்தீங்கன்னா அவர் சொல்லுவாராம், உடலை நீங்கள் கெடுத்து கொள்ளக்கூடாது, சரியா, உடம்பை பார்த்து கொள்ளுங்கள், ஆரோக்கியமாக இருங்கள் என்று ஆலோசனை கொடுத்து கொண்டே இருப்பாராம். ஒரு முறை என்ன பண்ணிருக்காரு, தலைவரை பார்த்து, தலைவரே நான் ஒரு படத்தை சொந்தமா தயாரிக்க போறேன், எடுக்க போறேன் அப்படின்னு சொல்ல, தலைவரா வேண்டாம், ஏனென்றால் ஒரு படம் எடுத்தால் நிறைய பணம் செலவாகும், ஆகவே வேண்டாம், விட்டுவிடு என கூற அவர் விடாப்பிடியாக அந்த படம் எடுத்தாராம். தலைவர் பேச்சை மீறி என்ன பண்றாரு, படம் எடுக்கிறாரு. சில வாரங்களிலே பார்த்தீங்கன்னா அவர் கைகளில் இருந்த பணம் சர்க்கரை போல் நீரில் கரைந்து போய்விட்டது. பணம் இல்லை. யோசிக்கிறாரு. தலைவர் பார்க்க போறாரு. எங்க? ராமாவரம் வீட்டுக்கு. தலைவர் என்ன பண்றாரு, நான் அன்னைக்கே சொன்ன கேட்டியா, பணம் எடுக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு கோபித்துக் கொள்கிறார். என்னை பார்க்காத போ அப்படின்றாரு. இவர் என்ன பண்றாரு, தெய்வத்தை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ரொம்ப ஃபீல் பண்றாரு. வீட்டுக்கு போறாரு. யார் வீட்டுக்கு? அவருடைய வீட்டுக்கு, தேங்காய் சீனிவாசர் வீட்டுக்கு. வீட்டுக்கு போனோடனே அவருக்கு மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி. தலைவர் என்ன பண்ணியிருக்காரு, உதவியாளர் மூலமா ஒரு பெரிய தொகை கொடுத்து அனுப்பியிருக்காரு. அதை பார்த்ததும் இவர் கண்களிலிருந்து நீர் பெருக்கெடுத்து ஓடியதாம் ஆறு போல. பார்த்தீர்களா, தலைவர் மாதிரி ஒரு உத்தமமானவர் தமிழ்நாட்டில் நீங்க பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. அவர் என்றைக்கும் ஒரு தனிப்பிறவி, தெய்வ பிறவி.